வணக்கம், வாழ்க வளமுடன். மிதுன லக்ன மிதுன ராசி அன்பர்களே, இப்போ குரு பெயர்ச்சி ஆகி ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. குரு வந்து நமக்கு பன்னெண்டாம் பாவகத்தில் வந்து இருக்கிறார். பன்னெண்டாம் பாவங்கிறது நமக்கு வெளியில் போயிட்டு வர அமைப்பு, நம்மளுடைய சுகதுக்கங்களுடைய அமைப்பு, அது ஒரு கர்ம அமைப்பு. அப்போது அந்த அமைப்புனால நமக்கு இப்போது என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன முயற்சிகளில் தடை நடக்கும், முயற்சியில் வெற்றி கிடைக்கும், அதை எப்படி நம்ம பிடிக்கலாம், அந்த வெற்றியை எப்படி நம்ம எந்த வழிபாட்டுனாலையும் எந்த செயல் செஞ்சு நம்ம முன்னுக்கு வரலாம், இந்த வருடத்தை ஏதாவது நம்ம நினச்சதை எப்படி சாதிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இந்த மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் நம்ம முக்கியமாக கையில் எடுத்து கும்பிட வேண்டிய தெய்வம் முருகன் வழிபாடு, சிறந்த வழிபாடு. அதில் முருகன் வழிபாடுலேயே சென்னிமலை முருகன் வழிபாடும் பச்சைமலை முருகன் வழிபாடும் சிறப்பாக இருக்கும். சென்னிமலை முருகன் வழிபாடு, பச்சைமலை முருகன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். இதில் பவளமலை போய் வழிபாடு செய்கிறதும் இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்போது முருகன் வழிபாடு சிறப்பான வழிபாடு. அதில் இந்த சென்னிமலை பச்சை மலை அப்படிங்கிறது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சை மலையில் மரகத வெங்கடேச பெருமாள் இருப்பார். மிதுன ராசிங்கிறது இரட்டைத்தன்மை கொண்ட ராசி. அப்போ அதில் இரட்டைத்தன்மை உள்ள தெய்வங்களை வழிபட வேண்டும். அதாவது இரண்டு, ஒரு தெய்வத்திடம் இரண்டரை கலந்த இன்னொரு தெய்வம். அப்போ அந்த பச்சை மலையில மரகத வெங்கடேச பெருமாள் இருப்பாங்க, மரகத பூமாதேவி, மரகத ஸ்ரீதேவி, அதே போல மரகத லிங்கேஸ்வரர், மரகத வள்ளித்தாய், அதே மாதிரி பச்சை முருகன், அதுதான் பச்சை மலை முருகன். அப்போ இந்த பச்சைங்கிறது தான் புதன், பச்சைங்கிறது தான் மகாவிஷ்ணு. அப்போ இந்த பச்சை மலை முருகன் வழிபாடு அவங்களுடைய வெற்றிகளில் உள்ள தடையை மாற்றி அந்த தடைக்கு உண்டான உதவியை தேடித்தரும். அந்த உதவி மூலம் மூலமாக அந்த உதவி மூலமாக நம் நல்ல வெற்றியை இல்லை நம்ம வெற்றியுடைய தொடர்ச்சியினை தொட முடியும், தொடர்பினை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த வெற்றி நமக்கு முதல் காரியமே வெற்றியில் தடை தான் மிதுன ராசிக்கு, மிதுன லக்னத்துக்கு. அப்போ இந்த வெற்றியுடைய தடையை நம்ம எப்படி சரி பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கோபி செட்டிபாளையத்தில் உள்ள பச்சைமலை முருகன் வழிபாடு. பச்சைமலை முருகன் வழிபாடு சிறப்பு வழிபாடு. அந்த மிதுன ராசிக்கு நமக்கு சுகஸ்தானமாக மிதுன ராசி மிதுன லக்னம் சுகஸ்தானமாக கன்னியில கன்னியிலேயே வந்து கேது இருக்கார். அப்போ அந்த கேதுவும் கூட நமக்கு பலன் தரக்கூடியது அந்த இடத்தில் பலன் தருவார். ஏன்னா கேதுவுடைய பலம் செவ்வாய் கையில், செவ்வாயுடைய வேகம் கேதுவுடைய கையில் அப்படிம்பாங்க. அப்போ இந்த கேதுவை இயக்க பச்சைமலை முருகன் நமக்கு அதிகாரமாக இருப்பார். அப்போ அந்த குருவும் கேதுவும் நமக்கு இயங்கினால் நமக்கு பணத்தடை மாறும். பணத்தால் நம்ம ஏதாவது இப்போ லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதுக்கு ஏதாவது இந்த பேப்பர் சரி பண்ணு, அந்த பேப்பர் சரி பண்ணு, ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கும். அந்த இடத்துல போய் ஒரு நாள் தரிசனம் பண்ணி கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரீயாக இருந்து அதான் மனசை சுதந்திரமாக்கி அங்கே தெய்வத்தோடைய சிந்தனையிலிருந்து இந்த காரியத்தை உங்களுடைய அருளால் எனக்கு உங்களுடைய கருணை கடாட்சத்தால் மாற்றி கொடுங்க இறைவா அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தால் நமக்கு அந்த வெற்றி கிடைக்கும். அப்போது அதே மாதிரி ஆரோக்கிய பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதாவது காலில் நமக்கு காலில், நெஞ்சில், கண்ணில் இந்த மாதிரி சில ஆரோக்கிய பிரச்சனைகள் ஆரோக்கிய பிரச்சனைகள் நமக்கு கண்டிப்பாக வரும். அந்த ஆரோக்கிய பிரச்சனையையும் நமக்கு சீர் செய்து தர சென்னிமலை ஆண்டவன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். சென்னிமலை ஆண்டவன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு அரசாங்கம் மூலியமாக செயல்படக்கூடிய செயல்கள், அரசாங்கம் மூலியமாக செயல்படக்கூடிய செயல்கள் தடை வந்து கொண்டிருந்தால் அந்த தடையை போக்க பவளமலை முருகன் வழிபாடு நமக்கு சிறப்பாக இருக்கும். ஏன் இந்த வழிபாட்டை வந்து நம்ம மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னம்னா, இந்த புதனுக்கு ஆறாம் வீடு விருச்சிக வீடு. அந்த விருச்சிகத்தில் புதனுடைய நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் இருக்கு. அதே மாதிரி சனியுடைய நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் இருக்கு. அதே மாதிரி குருவுடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் இருக்கு. அப்போ விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூணு ந மூணு நட்சத்திரமும் அதில் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்களாகத்தான் இந்த கோவில்கள் இருக்கிறது. அதாவது பச்சைமலை முருகன் கோவில், இந்த மூணு நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்களும் அங்கே இருக்கு. அதே மாதிரி நமக்கு பவளமலை அந்த விருச்சிக ராசியை தொழில் ஸ்தானத்தை இயக்கக்கூடிய சக்தி அந்த பவளமலையில் இருக்கு. அதே மாதிரி சென்னிமலை சிவன், பிரம்மா, விஷ்ணு எல்லாரும் வந்து எல்லாம் சரவண சித்தர், கொங்கு சித்தர், அந்த மாதிரி நிறைய சித்தர்களுடைய அமைப்பில் வெற்றி தரக்கூடிய செவ்வாயுடைய முழு பார்வை பெற்ற கோவில். அதே மாதிரி முருகன் மலையிலேயே உயரமான மலை சென்னிமலை, பழமையான மலை. அப்போ இந்த பழமையான இடத்துல புண்ணிய ஆத்மாக்களுடைய சக்தி அதிகமாக இருக்கும். அந்த புண்ணிய ஆத்மாக்களுடைய சக்தி நமக்கு பரிபூர்ணமாக இப்போ கிடைக்கணும். ஏன்னா நம்ம ரெண்டு மனசாக இருக்கிறவங்க, நம்ம மனசை நிலைப்படுத்துவதற்கு, நம் மனதை நிலைப்படுத்துவதற்கு அந்த சக்தி நமக்கு செயல்படும். அப்போ வரக்கூடிய ஆபத்துகள்லேருந்து தப்பிக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடல் தொந்தரவாக நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம்னாவே அவங்க அறுவை சிகிச்சைக்கான ரெஃபர் தான் பண்ணுவாங்க. அப்போது அந்த சிகிச்சையிலிருந்து நம்ம நம்ம உடம்பை வேறு ஏதாவது நாட்டு மருத்துவம் மூலியமாகவோ இல்லை ஆயுர்வேதத்தினோட மூலியமாக சித்தா மூலியமாக மாற்றி அறுவை சிகிச்சை இல்லாமல் தப்பிக்கிறதுக்கு உண்டான மூளையையும் அறிவையும் மருத்துவரையும் நமக்கு வரமாக தரக்கூடிய சக்தி அங்கே சென்னிமலையில் இருக்குது. இந்த அமைப்பு அவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி தரும். அதே மாதிரி அவங்க ஊரில் இருக்கிற கரிவரதராஜ பெருமாள், தர்மராஜ பெருமாள் இவங்களையெல்லாம் போய் வழிபடுறது நல்ல சிறப்பாக இருக்கும். அப்போது இவங்களுக்கு இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு முருகன் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் உகந்ததாக இருக்கும், வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க, இந்த பதிவு பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.